இன்றைய காலத்தில் பெண்கள் கருவுற்று இருக்கும்போது அந்த குழந்தையுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம மருத்துவமனைக்கு சென்றால் அங்க டாக்டர் என்ன செய்வாங்கன்னா ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்து குழந்தை இந்த பொசிஷன்ல இருக்கு, இந்த வளர்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்கேனை பார்த்து தான் சொல்லுவாங்க. ஆனா ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கருவில் இருக்கும் குழந்தை இந்த பொசிஷன்ல தான் இருக்கும், இதோடைய வளர்ச்சி இப்படிதான் இருக்கும் சொல்லி எந்த விதமான ஸ்கேனிங்கும் இல்லாம தத்ரூபமாக நமது கோயிலில் தமிழன் சிற்பமாக வடித்திருக்கிறான் அப்படின்னா ஆச்சரியப்பட வைக்கிறதுங்க. இந்த கோயில் எங்க இருக்கு, என்ன வடிவமைத்திருக்கிறார் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டனுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர் இருந்தால் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் தமிழனுடைய பெருமை இந்த உலகம் முழுவதும் தெரியும். கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், நீங்க இந்த video பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க. இன்னைக்கு கருவில் இருக்கும் குழந்தையுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்ன அந்த தமிழனை பார்த்துருவோம். திருப்பூர் மாவட்டம் குண்டகம் அப்படிங்கிற ஊர்ல கொங்கு வடுகநாதர் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்கு. இந்த கோயில தான் காலபைரவராக சிவன் அங்க வந்து எல்லோருக்கும் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த தலத்துக்குன்னு சொல்லி ஒரு பெரிய பெருமை இருக்குங்க. என்ன பெருமைன்னா, நீங்க காசிக்கு போய் வணங்க முடியல, காசியில போய் அந்த சிவனை தரிசிக்க முடியலன்னா வருத்தமே படாதீங்க. நேர இந்த குண்டகத்துக்கு வந்து இங்க இருக்கிற காலபைரவரை தரிசனம் பண்ணாலே போதும், அங்க கிடைக்கிற அருள் இங்க உங்களுக்கு கிடைச்சிரும். அதாவது அங்க காசியில் இருக்கிற காலபைரவரும் இங்க குண்டகத்துல இருக்கிற காலபைரவரும் ஒருவரே, வேறு வேறு கிடையாது அப்படின்னு கிருபானந்த வாரியாரே சொல்லியிருக்காருங்க. காலபைரவரா வந்து சிவன் காட்சி கொடுத்துருந்தாலும் அங்குதான் நாம் தேடிய அந்த சிற்பங்கள் இருக்கு. ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த கோயில்ல பெண்களுடைய கருவுற்று இருக்கும்போது குழந்தை வயிற்றில் எந்த பொசிஷன்ல இருக்கும், முதல் மாதத்தில் எப்படி இருக்கும், இரண்டாம் மாதத்தில் எப்படி இருக்கும் சொல்லி ஒவ்வொரு மாதங்களையும் அப்படியே தத்ரூபமாக அந்த வடிவமைப்பை வடிவமைத்திருக்கிறார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து எந்த ஸ்கேனும் கிடையாது, எந்த டெக்னாலஜியும் கிடையாது, எங்கே விஞ்ஞானம் கிடையாது, எந்த அறிவியலும் கிடையாது. ஆனால் எப்படி தெரிந்தது தமிழனுக்கு? அதை வடித்த தமிழன் எந்த முறையில் கண்டு கொண்டான்? வயிற்றுக்குள்ள வந்து இப்படிதான் ஒரு குழந்தை வந்து தூங்கி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த அந்த சிற்பங்களை வடிவமைத்தது எல்லோரும் வியப்ப வடிவ வைக்குதுங்க, வியப்போட பார்க்க வைக்குதுங்க. எப்படி இதை வடிவமைச்சாங்க, எந்த மாதிரி எப்படி தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறது இன்னும் புரியாத புதிராக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு ஒரு ஸ்கேன்ல இருக்கிற குழந்தையுடைய வடிவமைப்பை பார்த்தாலே நம்மளுக்கே புரியாது. சில பேருக்கு வந்து ஸ்கேனில் இதான் உங்க குழந்தை சொல்லி டாக்டர் சொன்னாலே எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க, இதான் இதான் இதான்னு. ஆனா அன்று விஞ்ஞானமே இல்லாத காலத்துல அந்த குழந்தை இந்த முறையில் தான் வயிற்று தாயின் கருவறைக்குள் இருக்கும் அப்படின்னு சொல்லி வடிவமைத்தது இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு ஒரு அதிசயமிக்க விஷயம்தான் அப்படின்னு சொல்லலாம். இப்படி தமிழர்கள் பல இடங்களை வந்து எல்லோரையும் வியப்பிக்க வைக்கிற வர அளவுக்கு தான் இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பல கோயில்களை பார்த்தோம்னு வச்சுங்க, அவ்வளவு சிற்பங்கள், அவ்வளவு வடிவமைப்புகள் இருக்கும், பிரம்மாண்டங்கள் இருக்கும். அதை பார்த்து எல்லோரும் நினைப்போம், எப்படி வடிவமைச்சாங்க, எவ்வளோ சிற்பிகளை வச்சு இதை செதுக்கியிருப்பாங்கன்னு சொல்லி நம் அதுக்கெல்லாம் வியந்து வியந்து பார்க்கும்போது தான் இந்த இடத்துல அந்த கருவுல இருக்கிற குழந்தையுடைய சிற்பங்களை பார்க்க முடியுது. எப்படி கருவுக்குள்ள இருக்கிறத அவங்க வடிவமைத்தாங்கன்னு இன்ன வரைக்கும் புரியவே இல்லை. ஆனா அந்த காலத்திலே வந்து தமிழன் அந்த அளவு அறிவியலே விஞ்சுற அளவுக்கு அறிவுடன் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது நம் தமிழனுடைய பெருமை.